தமிழ்நாட்டுக்கு நாளைய மறுநாள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது நாளை மறுநாள் நவம்பர் முப்பதாம் தேதி காலை காரைக்கால் புதுச்சேரிக்கும் இடையே கரையை கடக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக காரைக்கால் மாமல்லபுரம் இடையே காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். அந்த நேரத்தில் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடப்பதால் நாளைய மறுநாள் தமிழ்நாட்டிற்கு அதி கனமழைக்கான சிகப்பு எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இன்று முதலே அடுத்த ஐந்து நாட்களுக்கான கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் நாளைய மறுநாள் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மழைப்பொழிவு இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருக்கும் என்பதால் நாளைய மறுநாள் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.